அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மதியத்துல இருந்து காளியம்மாள் கட்சியை விட்டு விலகிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியில் இளைஞர்களுக்கு, சீமானின் தம்பிகளுக்கு நம்பிக்கையா இருந்த, நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த ஒரே ஆளுமை காளியம்மாள் கட்சியை விட்டு விலகிட்டாங்க, அவங்க அறிவிப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பல ஊடகங்களையும் மாற்றி மாற்றி செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. நம்ம இன்னைக்கு வந்து அதை பார்க்கும்போது ஒரு வகையில ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருந்தது. அதே சமயங்கள்ல இன்னொரு வகையில சரிதான் அப்படின்னு கூட தோணுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து ஒரு அதுக்கு வந்து இந்த ஒரு விளக்கம் எழுதி ஒரு கடிதம் வந்து விலகல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் வந்து ஒன்று எல்லாத்துக்கும் ஒரு இது அனுப்பியிருக்காங்க லெட்டர் பேடில். அதில் பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தம்பிகள் என்னை நம்பி, உறவுகள், தங்கைகள், அக்காக்கள் எல்லாருமே வந்து என்னை நம்பி இருந்தீங்க, எனக்காகவும் நீங்கள் களமாடினீங்க, உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் என் மேலே வந்து மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தீங்க. இந்த பயணம் வந்து தமிழ் தேசியத்தை நான் வந்து மிகவும் வந்து ரொம்ப நேசிச்சிருந்தேன். என் குடும்பத்தோட அதிகமாக வந்து நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியை நான் வந்து ரொம்ப நேசித்தேன் அப்படி இப்படின்லாம் எழுதி, இந்த தளம் இந்த களம் அவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ சீக்கிரமே எனக்கு வந்து முடிச்சு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினச்சி கூட பார்க்கல. என்னைக்கு இருந்தோட இன்னைக்கு வந்து நான் ரொம்ப கனத்த இதயத்தோட இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி ஐயா கலைஞர் அவர்கள் எழுதுகிற கடிதம் மாதிரியே மிக சிறப்பான ஒரு கடிதம் இருந்தது. நமக்கு வந்து தனிப்பட்ட முறையில் சகோதரி காளியம்மாளுக்கும் நமக்கும் எந்த ஒரு எந்த பிணக்குமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து இங்கே நம்ம இதில் மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி, அதாவது பாராளுமன்ற தொகுதிக்கு நின்னப்போ கூட நம்ம இங்கே பாபநாசத்துலலாம் முழுமையாக நம்ம வந்து வேலையெல்லாம் செய்து கொடுத்துருக்குறோம். அது வந்து நம்மளோட சேனல்கள்லேயே சில இடத்துல நம்ம போட்டும் இருக்கிறோம், லைவ்லாம் கூட நம்ம பண்ணியிருக்கிறோம். அதனால வந்து நம்ம அதை வந்து பார்க்குறதோட அப்போ போனப்போ நானும் போய் போட்டப்ப காளியம்மாள் மேலே வந்து மிகவும் ஒரு மாதிரியே ஒரு நம்பிக்கை வச்சு அவங்க வந்து தமிழ் தேசியத்தை வந்து அவங்க தான் காப்பாற்றிடுவாங்கன்னோ, இல்லை வந்து இவங்க இல்லைன்னா வந்து வேற யாருமே அங்கெல்லாம் இல்லை போல இருக்கு அப்படின்லாம் நினச்செல்லாம் நான்லாம் போகலைங்க. நான் போனது வந்து இந்த இனத்தை காப்பதற்காக இருக்கிற ஒரே ஒரு மனுஷன், இதுக்கு முன்னாடியும் யாரும் கிடையாது. அதாவது எங்க அண்ணன், அண்ணனுக்கு அண்ணன், அவரை தவிர வேற யாரும் கிடையாது. இப்போ அதே போல வந்து தமிழ் தேசிய களத்தில், அரசியல் களத்தில் அண்ணன் சீமானை தவிர வேற யாரும் கிடையாதுங்கிறதுக்காக தான் நம்மளோட வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நேராக போய் அங்கே வந்து அவங்களோட வரதெல்லாம் லைவ் எடுத்து போடுறது, அவங்களுக்கு வாக்கு கேட்டது, அது போல வேலைகள்லாம் நாங்கள் பார்த்தோம். நான் பார்த்தேன். அதே போலதான் பல தம்பிகளும் பார்த்துருப்பாங்களே தவிர காளியம்மாள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்கவங்க. அவங்க வந்து சில பேர் கூட நேற்று கூட பேசுனாங்க, நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் ரொம்ப நாகரிகமாக பேசுங்க அப்படின்னா, இவங்கள்கிட்ட நான் வந்து இதுதான் நாகரிகம். ஏன்னா ஒரு தெருவில் இருக்கிறோம், ஒரு வீட்டில் இருக்கிறோம், இல்லை படித்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிறோம். அந்த பள்ளி தோழர்களோட நம்ம வந்து ஒரு சில ஆண்டுகள் வந்து நம்ம பழகியிருப்போம். கல்லூரி தோண்ட தோழர்களோட நம்ம வந்து சில ஆண்டுகள் பழகியிருப்போம். ஒரு சில நண்பர்கள் கூட நம்ம வந்து சில நாட்கள் பழகியிருப்போம். அந்த விலகும் போது அவங்கள விட்டு நம்ம பிரியணுங்கும் போது ஒரு கனத்த இதயம் இருக்கும். இப்போ அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறாங்க. ஆனா அந்த கனத்த இதயம் வந்து இவர்கள்லாம் உருவாக்குனவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க மேல எப்படிங்க இல்லாம போச்சு? அதுல ஒரு வரி கூட அண்ணன் சீமான் அப்படிங்கிற அந்த ஒரு பேச்சு கூட இல்லைன்னா அவர் பேரே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்ப பெத்த தகப்பன் இல்லை, பெத்த தாயும் இல்லை அப்படின்னா எப்படி வந்து அங்க அது அவங்களோட உறவுகள், அவங்க பிள்ளைகள்லாம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து சொந்தக்காரவங்களானாங்க? உலகத்துல இருக்கிற அத்தனை தமிழர்களுக்கும் இதுக்கு முன்னாடி காளியம்மாள்னா யாருன்னு தெரியுமா? இப்ப நீங்க சொல்றீங்களே எங்களோட வந்து ரொம்ப நேசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க சொன்ன அந்த ஒரு பதிவை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஆறு ஆண்டுகள் தான். ஆனா அந்த ஆறு ஆண்டுகள்ல எத்தனை தடவை வந்து இவங்களுக்கு வந்து வேட்பாளர் பதவி, எத்தனை தடவை வெளிநாடுகளுக்கு அதை அனுப்புனது, எத்தனை ஊடகங்களுக்கு வந்து தங்கச்சி நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்புனது, எந்த தலைவங்க சொல்லுவான், எந்த தலைவன் சொல்லுவான், இல்ல எந்த குடும்பத்துல உள்ளவன் சொல்லியிருக்கிறான் அது வரைக்கும் என் குலசாமி நீ தான் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணுங்க. அதெல்லாம் அது அண்ணன் சீமானை தவிர வேற எவனுக்கும் கிடையாதுங்க. இது புரியாம வந்து புரியாமலாம் கிடையாது, உங்களுக்கானது இங்க வந்து ஆகாது அப்படிங்கிறதுக்கு அப்புறம் வந்து வந்து ஒரு முதுகுல குத்துறதுக்கு ஒரு திட்டமிட்டு ஒரு மிகப்பெரிய அதை ப்ரீ பிளான்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து ஏற்கனவே திட்டமிட்டது. ஒரே நேரத்துல வந்து சினிமா விட்டோன்னு அப்படி எந்திரிச்சு போறதுங்கிறது வேற, ஒரு ஒருத்தவங்களும் எந்திரிச்சு போறதுன்றது வேற. இது முடிவு பண்ணிடுறது. நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வந்து பலவீனம் படுத்திடணும், அதை வந்து பலமா வளர்ந்துகிட்டு இருக்கு. இவங்க ஏற்கனவே இவங்க வந்து முன்னாடியே வள அதை இவங்கன்னா இவங்க இல்ல, இவங்க மாதிரி பல பேர் என்ன நினைச்சிட்டு இருந்தது, நாம் தமிழர் கட்சியில வந்து நம்மளாம் இல்லாட்டினா சுத்தமா முடிஞ்சு போயிடும். ஏற்கனவே சில அண்ணன்கள் நினைச்சாங்க. ஆனா அந்த அண்ணன்கள் நினைச்சது கூட வந்து ஒரு வகையில் நான் வந்து ஏத்துக்குவேன். இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது அவர்கள் இந்த களத்துல வந்து எப்படி நின்னாங்கிறது எனக்கு தெரியும். ஆனா அதுக்கப்புறம் இவங்க ஏற்கனவே இப்போ வந்து ஐயநாதன் வந்து பேசுறாரு ஒரு சேனல்ல உட்காந்துக்கிட்டு, அவரெல்லாம் எதுக்கு சேனல்ல கூப்பிடுறாங்கன்னு தெரியல. ஐயா வந்து உட்காந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து கரையிறது ரொம்ப நல்லதுதான் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் என்ன வச்சுக்கிறாரு, சூடம் இல்ல பனிக்கட்டி அப்படின்னு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இங்க இருக்கிறது வந்து புலிக்குட்டிகள்னு தெரியல. அண்ணன் கெட்டவரான், அண்ணன் சீமான் வந்து தான் நிதானமா வந்து பேசுவாராம். ஆனா தம்பிகள் அத்தனை பேரும் வந்து ரொம்ப சிறப்பானவர்களாம். அது எப்படி தாயா ஐயா, அது எப்படி சொல்லுவாங்கல்ல, ஆடு பகை குட்டி உறவுன்னு, அது எப்படி? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நான் இந்த தளத்தில் உட்காந்து நான் பேசுறேன், தம்பி இடும்பங்க ஐயா, அதை என் தம்பி இடும்பவனம் கார்த்தி உட்காந்து பேசுறான், எழுந்து வந்து விவாதம் பண்றான். இன்னைக்கு வந்து துரைப்பாண்டியன் நம்ம துரைமுருகன் வந்து இந்த அளவு பேசுறாப்புல, நம்ம செல்வமணி துருவன் வந்து பேசுறான் அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து அண்ணன் சீமான் மட்டும்தான். வேற எவனும் இந்த அளவு இந்த இடத்துல இந்த அளவுக்கு வந்து யாரையும் வளர்த்து விட மாட்டாங்கிறது மனசாட்சி உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். உண்மையிலேயே உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் உங்களுக்கும் தெரியும். ஆனா அவர் உட்காந்து சொல்றாரு தமிழ் தேசிய கட்சிலாம் இதெல்லாம் கிடையாது. அப்புறம் எது தமிழ் தேசிய கட்சி? உங்க ஊர்ல வந்து சாராயில வச்சிருக்கிறாரு, அதான் தமிழ் தேசிய கட்சியா உங்க சொந்தக்காரு? அதனால நம்ம எப்பவுமே ஐயா வந்து விட்டுறது, அவர் வந்து வெப்துனியா அந்த ஆசிரியர், அதனால விட்டுற வேண்டியதுதான். நம்ம அடுத்ததுக்கு வருவோமே. இப்போ அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து பேசும்போது வந்து ஒரு வார்த்தை கூட, ஒரே ஒரு வார்த்தை என்னை வந்து இந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தது நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானும் தான். இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில வந்து சிலர் வந்து பேசுனதுல எனக்கு வந்து மனம் புண்பட்டு போயிடுச்சு. இல்லை நீங்க அண்ணன் மேலேயே கூட நீங்க சொல்லலாம், அதனால கொஞ்சம் எனக்கு வருத்தமா இருந்துச்சு. இதுக்கப்புறமும் கூட நம்ம வந்து இணைஞ்சு அந்த இடத்துல பயணிக்கிற வந்து அந்த அளவு சரிப்பட்டு வராது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து விலகும் முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. என்னமோ வந்து பரம்பரை பரம்பரையா பிறந்து வந்து அந்த ஒரு அந்த சமூக அக்கறையெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து எப்போதுமே தமிழ் தேசியத்தை வந்து விதைக்கிறதுக்காகவே வந்து ஊர் ஊரா சுத்தின மாதிரியும், இப்போ அதுக்காக வந்து நாம் தமிழர் கட்சி இவங்கெல்லாம் சேர்ந்து அப்படியே வண்டியை வச்சு இழுத்துட்டு போயிட்டு இருந்த மாதிரியும், அதுல வந்து இன்னைக்கு எல்லாருமே வந்து இவங்களுக்கு தெரிஞ்சு இவங்க இப்ப அதாவது நாங்கெல்லாம் சேர்ந்து, நாங்கன்னா நான் என்னன்னு சொல்ல, இப்ப இவங்க சொல்றாங்களே இந்த அக்கா தங்கச்சி உலகத்துல உள்ள அத்தனை தமிழர்கள் அத்தனை பேர்களும் சேர்ந்து கொண்டு போய் சீமானை அறிமுகப்படுத்தி வச்ச மாதிரியும், இன்னைக்கு இவங்க போயிட்டாங்கன்னா சீமானை வந்து அப்படி சாஞ்சு போயிடுற மாதிரியும், இல்ல என்ன பேச்சு இதெல்லாம்? நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் என் அன்பு தம்பிகள் பாக்குறவங்க, நான் அண்ணன்கள்ங்கிறோட தம்பிகள்கிட்ட நான் சொல்றேன், இந்த திட்டம் வந்து ஏற்கனவே வந்து இது போல வந்து ஒன்று நடக்கணும் அப்படின்னு வந்து போடப்பட்டதுதான், போடப்படும் தான். நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் கிடையாது, தமிழ் தேசிய தலைமைகள் எப்போ எழுந்து வந்தாலும் இது போல நடக்கும். நான் முன்னாடி பேசுறோட இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பக்குவத்தோட பேசிக்கிட்டு இருப்பேன். என்னன்னு பார்த்தா நான் அரசியல் தளத்துல மட்டும் இல்லாம இந்த பத்திரிகை தளத்துல முழுவதும் நான் வந்து ஒரு ஊடகவியலாளராக இன்னைக்கு வந்து ஒரு செய்தியை வாங்கி பல ரிப்போர்ட்டர்களை பார்க்குறோம். அதே போல வந்து பல இடங்கள்ல வந்து பல கட்சிக்காரர்களை பார்க்குறோம். அதை எடுக்கும்போது நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா வெளியில எல்லாரோடையும் பேசக்கூடிய தன்மை இருக்குல்ல, அவங்க பேசக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குமோ அவங்ககிட்ட நம்ம பேசும்போது நல்லா தெரியுது. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே இருந்த அந்த வரலாறுகள்லாம் எடுத்து நம்ம படிக்கும்போது தெரியுது, தமிழ் தேசிய தலைமைகள் இந்த மண்ணில் எழுந்து வந்தா ஒண்ணு வந்து திருடன்னு காட்டுவான், அப்புறம்னா அயோக்கியன்னு காட்டுவான், இல்லை பொம்பளை பொறிக்குன்னு காட்டுவான், இல்லை கடத்தல்காரன்னு காட்டுவான், இல்லை தீவிரவாதின்னு காட்டுவான். என்னைக்கும் அவனை வந்து சாதியில கொண்டு போய் அடைப்பானே தவிர, மதத்துல கொண்டு போய் அடைப்பானே தவிர, அவனை வந்து ஒரு மனிதன் ஒரு தலைவனுங்கிறதை என்னைக்குமே எடுத்துக்க மாட்டான். அதுக்கு வரலாறுகள் என் தம்பிகள் வந்து இங்க புரட்டி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு வந்து வெளியில இருந்து ஆளுகள் வருவாங்க அப்படின்லாம் இல்லை, ஆட்கள் வந்து இங்கேயே இருப்பாங்க. ஏற்கனவே வந்து முன்னாடியே அனுப்பிடுவாங்க அவங்களெல்லாம். நல்லா ஒரு கணக்கெடுத்து பாருங்க, ஒவ்வொரு ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறையும் கட்சி வந்து தொடங்கப்பட்டதுல இருந்து என்னைக்கு தேர்தல்னு அறிவிச்சு யாரோட கூட்டணியும் இல்லைங்கிறத நிரூபிச்சு அறிவிச்சு நிரூபிச்சு நம்ம வந்து பயணிக்க ஆரம்பிச்சோமோ, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கரம் பிடித்து நம்மளை வந்து அழகா வந்து நவுத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்களோ, அதுக்கப்புறம் பாருங்க, முதல்ல வந்து கமலஹாசன் வருவாரு, அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் அந்த இடத்துல உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. அவரை தான் வந்து பிஜேபிக்கு எதிர்ப்பான ஆளுன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு வந்து நல்லா முட்டு கொடுத்துட்டு இருக்கல முதல் ஆளா வந்து ஐயா தான் இருக்கிறாரு. இப்ப அடுத்து வந்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இப்போ வந்து டிஷ்யூம் டிஷ்யூம் சண்டை போடுறதுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. ஒரு போட்டோ, ஒரு இடம், ஒரு மாலை, ஒரே ஆளு இன்னைக்கு உலகத்தை வெல்ல போறாரு. இது போல வந்து பல இது வந்துருச்சு. அப்ப இது போல வந்து ஒவ்வொருத்தவங்களையும் வச்சு திட்டமிட்டு அதுல புள்ள அதுல வந்து அந்த இடத்த வந்து நிரப்பி என்ன செய்வாங்க, இந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிறத வெல்லக்கூடாது, தமிழர்கள் வெல்லக்கூடாதுங்கிறதுல முடிவுல தெளிவா இருப்பாங்க. இதுல வந்து சமரசம் ஆகணும்னா என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை. இதுல வந்து இப்போ வந்து உடனடியா வந்து சீமான் ரொம்ப நல்லவர், நாம் தமிழர் கட்சி ரொம்ப நல்ல கட்சி ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே இல்லைங்க. வரலாறே நான் வந்து சில வரலாறுகளை எடுத்து சொல்றேனே, காவேரி அந்த இது மருத்துவமனையில செருப்பு தூக்கி அடிச்ச கையோட இனிமே ஒட்டுமில்ல உறவும் இல்லை அப்படின்னு போன கையோட கூட அடுத்த சமயங்கள்லயே தேர்தல் உடன்பாடு ஏற்பட்டதுக்கு அப்புறம் இவரு அவருக்கு டீ கொடுத்தாரு, அந்த டீ வந்து இங்க ஊத்துச்சு, கையை விட்டு தொடச்சாரு, வருங்கால முதலமைச்சர் அப்படின்னு கூவுனாரு. உடனே வந்து அவர் வந்து மனித புனிதர் ஆயிட்டாரு. அவர் மகன் வந்து எம்பி ஆயிட்டாரு. யாரு? நம்ம அண்ணன் தான், புயல். அதே போலதான் பல உதாரணங்கள் வந்து இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம். முதல்ல வந்து எதிர்பார்ப்பாங்க, தமிழ் தேசிய கூட்டமைப்புகளோ இல்ல தமிழ் தேசிய அந்த ஒரு சக்திகளோ எழுந்து வரணும் அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் ஒன்றா கரம் கோக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு முரண்பாடுகள், அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஆஹ் பெரிய ஒரு வன்மத்தை வந்து திணிக்கிற மாதிரி ஒரு வேலைகள் பார்ப்பாங்க, உளவியலா வந்து பாதிக்க வைப்பாங்க. அது போல வேலைகள் வந்து தொடர்ந்து நடக்கும். இது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மிக தெளிவா இருப்பாங்க. ஏன்னா அவருக்கு இதெல்லாம் தெரியும், எத்தனை பேர் போக போறாங்கிறதும் தெரியும். இதுக்கு நான் முன்னாடியே ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், இதுக்கு மொதல் வீடியோவுக்கு மொதல் வீடியோ சொல்லியிருக்கிறேன். இவங்க போவாங்க, இதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் போவாங்க அப்படிங்கிறது அண்ணனுக்கு தெரியும், ஒரு லிஸ்டே இருக்கும். ஏன்னா அந்த ஆள் வந்து எங்க இருந்து வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நினைச்சிட்டு இருப்பான் இங்க சினிமாவில இருந்து வந்து ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. படம் எடுக்கிறவன் எவனும் உருவாக்கி அந்த ஆளை வந்து அண்ணன் சீமான் அவர்களை அனுப்பல, படை நடத்தினவர் வந்து அனுப்புன ஆள் அண்ணன் சீமான். அவர் மிக தெளிவா இருப்பாரு. நான் இப்ப பேசுறது இந்த இதுல காணொலியில முழுவதுமே நம்ம தம்பிகளுக்கு தான். சில பேர் காளியம்மாளுக்கா போயிட்டாங்க, நம்ம கமெண்ட்லேயே போட்டிருக்கிறாங்க, கட்சி இன்னுமே என்ன ஆகும், ஒன்றும் இல்லை, என்னதான் ஆகும் தெரியல, எல்லாருமே போயிட்டு இருக்கிறாங்க அப்படிலாம் இல்லை. ஒத்த சீமானால உலகத்தை வெல்ல முடியும். அதை வந்து முழுசா நீங்க நம்புங்க.
ஏன்னா அந்த சீமான் தான் என்னை வந்து ஊடகவியலாளராக்கி இதுல உட்கார வச்சிருக்கிறது, அதே சீமான் தான். தம்பி இடும்பவனம் கார்த்திக்கை வந்து இன்னைக்கு இந்த அளவு பேச வச்சிருக்க அந்த சீமான் தான். இங்க ரெப்பா இருந்த துரைமுருகனை உருவாக்குனா அந்த சீமான் தான். பக்கத்து வீட்டுக்கு பரவாயில்ல, பக்கத்து ஊருக்கெல்லாம் மட்டுமே பயணிச்சுக்கிட்டு இருந்த சமூக செயற்பாட்டாளராக இருந்த, அது ஒரு இந்த மீனவர்களுக்கு மட்டுமே வந்து உரிமைக்காக போராடிட்டு இருந்த சகோதரி காளியம்மாளை வந்து உலகம் முழுவதுமே வந்து கொண்டு போய் சேர்த்தது இதே சீமான் தான். அந்த மனிதனால எது வேணாலும் செய்ய முடியும். அதை வந்து முழுமையா நம்பி நில்லுங்க. யாரும் வந்து பதறமா இருங்க, செதறமா இருங்க. இந்த தலைமைகள் போயிடுச்சு, அவங்க அங்க போயிட்டாங்க, ஜெகதீச பாண்டியன் போயிட்டாங்க, அதெல்லாம் விடுங்க. ஜெகதீச பாண்டியன்லாம் வந்து ஒரு ஆளாட்டம் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஒரு அண்ணன் நம்ம சசிகுமார் அண்ணன் வந்து பெயிண்டரா, அப்ப நீ யாருன்னு கேட்டா தப்பா போயிடும் அது. ஏன்னா நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா வந்து பழகிட்டு இருந்த ஆட்கள், அதனால வந்து அதை விட்டுடுவோம். இங்கே தளம் நம்மளோட தளம், களம் நம்மளோட களம், கட்சி நம்ம கட்சி, நாடு நம்மளது, வீடும் நம்மளது. கூடிய விரைவில் அந்த கோட்டை நமக்காக இருக்கும். ஓட்டு நமக்கான ஓட்டை வந்து ஆக்க வேண்டிய வேலை மட்டும்தான் நமக்கான வேலை. நம்ம மட்டும்தான் அந்த மண்ணுக்கு உறுதியாக வந்து இருக்கிறோம், இருப்போம். இதை சிதைக்கிறதுக்கு பல சக்திகள் வரும், அது எல்லாமே சக்தி இழந்து போகும். அப்படிங்கிறது தான் வருங்காலத்துல நாம் தமிழர் கட்சி வெற்றி சொல்லும். அதை அதை புரிஞ்சுக்கிட்டு தம்பிகள் வந்து ரொம்ப உறுதியா இருங்க, எதை பத்தியும் கலங்காதீங்க. காளியம்மாள் இன்னைக்கு போயிட்டாங்கன்னு அறிவிப்பு தான் வந்து இன்னைக்கு வந்திருக்குது. ஆனா அந்த அறிவிப்பு கூட நாம் தமிழர் கட்சியோட லெட்டர் பேட்ல தான் வந்திருக்குது. அதனால ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, அவங்களுக்கு அறிவிப்பு வந்து கொடுக்கணும்னா கூட அதுக்கும் வந்து எந்த அடையாளம் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானின் அடையாளம் தான் தேவைப்படுது. நாம் தமிழர் கட்சியின் மகளிர் ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள்னு போட்டு தான் அங்கேருந்து நான் விலகிக்கிறேன்னு சொல்ல முடியும் தவிர வேற எந்த கட்சியிலையும் அந்த அளவுக்குலாம் இருக்காது. வேற எந்த கட்சியோட லெட்டர் படியும் போட்டு யாரும் இது வரைக்கும் போனதெல்லாம் கிடையாது. இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, நான் கட்சியை விட்டு போறேங்க இதுதான் காரணம்னு சொல்லி எழுதி வச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? நான் ஏற்கனவே சொன்னப்ப கே பி ராமலிங்கம் போனாப்புல திமுகவில் வந்து எழுதி வச்சு தான் போனாரா பிஜேபிக்கு போனப்ப? பல அமைச்சர்கள் இருந்தாங்க, செந்தில் பாலாஜி எழுதி வச்சுட்டு தான் போனாரா? இன்னைக்கு அண்ணன் சேகர் பாபு இருக்கிறாங்க, அவங்க எழுதி வச்சு தான் வந்தாரா? இப்போ வைகோ அண்ணன் இருக்கிறார், திமுகல இருந்து எழுதி வச்சுட்டு இப்படிலாம் ஆயிடுச்சு அப்படிலாம் சொல்லிட்டு தான் வந்தாரா? அதனால ரொம்ப தெளிவா இருங்க. ஐயநாதன் அஞ்சு வருஷம், காளியம்மாள் ஆறு வருஷம், நாங்கெல்லாம் எங்க உயிர் இருக்கிற வரைக்கும் அண்ணன் கூட தான் இருப்போம். அண்ணன் மட்டும்தான் இந்த மண்ணையும் மக்களையும் முழுசா நேசிச்சு நிக்கிறாரு. இன்னைக்கு இவ்வளவு அடிகளும் இவ்வளவு வந்து வன்மமான அந்த ஒரு நெருக்கடிகளும் எதுக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மனுஷன் நிலை கொலியா நிலை குலையாம தம்பிகளை வந்து அழகா கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் எப்படியாவது வந்து நிலை குலைச்சிடணும், அவரோட மனசுல இருக்க உறுதித்தன்மையை வந்து நம்ம வந்து சிதைச்சிடணும் அப்படின்னு தான் வந்து அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அண்ணனுக்கு ஏதாவது நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, தமிழ் தேசியத்துக்கு ஏதாவது நம்ம வந்து செய்யணும், நம்ம வந்து ஏதாவது வந்து இந்த மண்ணுக்காக நம்ம செய்யணும், நம்ம மக்களுக்காக நம்ம செய்யணும்னு நீங்க எல்லாம் நினைச்சீங்கன்னா, பாக்குற அத்தனை பேரும் உறுதியா வந்து ஆளுக்கு வந்து ஒரு பத்து பத்து பேர் வந்து கட்சியில சேருங்க. எப்பவுமே ஒரு முடிவுக்கு வந்துருங்க.
ஆயிரம் பேர் கட்சியில சேர்ந்தா நூறு பேர் தான் வந்து உண்மையா கடைசி வரைக்கும் இருப்பாங்க. பாக்கி வந்து தொண்ணூறு பேர் டென்னிஸ்ட் ஒன்று. இதான் வந்து வேர்ல்டு ரேஷியோ. டென்னிஸ்ட் ஒன்று தான், பத்து பேருக்கு ஒரு ஆள் தான் வந்து உண்மையா வந்து நிற்பாங்க. பாக்கி எல்லாம் வந்து வருவாங்க. இப்போ எத்தனை பேர் தான் இலவு வீட்டுக்கு வந்தாலும் தாலி இருக்கிற ஒருத்தி தானே இருப்பா, அது உண்மையானவ தானே இருப்பா. அதே போலதான் வரவங்க முழுவதும் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு வரலாம், ஆனா பெத்த மகன் தான் கொல்லி வைப்பான். அது போல நம்ம வந்து குத்து விளக்கேத்த வந்த பிள்ளைங்க அன் என் எப்படி வந்து நமக்கு வந்து ஒரு தகப்பனா தாயா நமக்கு வந்து அரணா நிற்கிறாரோ, அது போல நம்ம இந்த தமிழ் தேசியத்துக்கு உரமா வந்து அண்ணனுக்கு வந்து வலது கரமா வந்து நம்ம நிக்கணுங்கிறத முடிவு பண்ணி ரொம்ப தெளிவா இருங்க. எதை பத்தியும் கலங்காதீங்க. உறுதியா வந்து நம்ம வெல்வோம். நாம் தமிழர் கட்சி தான் வெல்லும். அதை சிதைக்கணும்னு நினைக்கிறவன் செதறி போவாங்கிறத வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இன்னொன்னு சொல்றேன், இதுக்கப்புறம் சில பேரும் போவாங்க, அதுக்கும் கலங்காதீங்க. நம்ம தெளிவா இருப்போம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.